கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் மோசே கர்த்தருடைய பர்வதத்திலே சீனாய் மலையிலே காத்திருந்தார். 6 நாட்களுக்கு பின்பு 7ஆம் நாளிலே கர்த்தர் அவரோடு கூட பேசினார். மிகவும் பொறுமையோடு கூட ஆண்டவர் தன்னோடு கூட பேசும்படியாய் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த அனுபவத்தை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் அப்படி ஆண்டவர் மோசேயோடு கூட பேசின பொழுது ஆண்டவருக்கு பரிசுத்த வாசஸ்தலத்தின் தேவையானவைகளை காணிக்கைகளாக கொண்டு வரும்படி சொல் என்றார். மனப்பூர்வமாய் எவன் கொடுக்கிறானோ அவனிடத்திலே காணிக்கை வாங்கு என்றும் சொன்னார். அப்படி நீ எனக்கு ஒரு பரிசுத்த வாசஸ்தலத்தை உண்டு பண்ணும்படியாய் பெற்றுக்கொண்ட காணிக்கைகளை வைத்து நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நீ செய்ய வேண்டும் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையாய் காத்திருக்கின்ற பொழுது, உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது, நீ செய்ய வேண்டியது என்ன என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அநேக விஷயம் நாம் நம்முடைய சுய விருப்பத்தின்படி செயல்படுகிறோம், சுய விருப்பத்தை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ, கர்த்தர் உனக்கு எதை காண்பிக்கிறாரோ அதன்படி நீ செயல்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்காக நீ விலக்கரையம் செலுத்த வேண்டும். என்ன விலக்கரையம்? கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் உன்னோடு கூட பேசும்படியாய் நீ காத்திருக்கின்ற பொழுது அவர் உன்னோடு கூட பேசி நீ செய்ய வேண்டிய காரியங்களை மாதிரி படமாக, ஒருவேளை செய்ய வேண்டிய பிளானையே ஆண்டவர் உனக்கு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே அல்லது வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த உலகத்திலே நான் கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையோடு கூட காத்திருக்கிறேனா? பொறுமையோடு கூட காத்திருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசுவார். அவர் உன்னை நடத்துவார், உனக்கு வேண்டிய ஆலோசனையை கொடுப்பார். நீ அவருடைய சொல்லின்படி நடக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். ஆமென்.